ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பொழுதுபோக்காகவும் சிந்தனைக்குரியதாகவும் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கக்கூடிய மாதிரியான கதைகள் தான் நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவும் கேட்டுட்டு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, Tamil story box Paradise அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு சேனல் நமக்கு வந்து October 2, 2024 வரும் அக்டோபர் 2ஆம் தேதி இந்த சேனல் வந்து உதயமாகுது. நம்ம BR walks and talks சேனல்ல இருந்து from BR, so B Rajasekar. So நம்ம தான் இந்த channel again BR walks and டாக்ஸ்லேருந்து இன்னொரு கதை சேனல் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கு உங்கள் முழு ஒத்துழைப்பை கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த ஒரு இன்ட்ரோ வீடியோவாக நம்ம சேனலில் இதை நான் கொடுக்குறேன். ஸோ நம்ம பிஆர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்களோ, எந்த அளவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி இந்த சேனல் குரோத்துக்கு வந்து எப்படி நீங்கள் உறுதுணையாக இருக்கீங்களோ, அதே மாதிரி Tamil Story Box Paradise சேனலுக்கும் நீங்கள் உறுதுணையாக கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஸோ இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல், அது அந்த அளவுக்கு என்ன ஒரு வித்தியாசமான ஒரு சேனலாக இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே ஒரு story telling channel BR walks and டாக்ஸ்னு இருக்கு. ஸோ அதிலிருந்து இன்னொரு சேனல் எதுக்கு அப்படின்னா, இதில் வந்து செப்பரேட்டாக நம்ம அந்த சேனலில் வந்து நம்ம பிரபல எழுத்தாளர்கள் எழுதின சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே வந்து ஒரு எக்கச்சக்கமான வீடியோஸ் நான் போட்டு அப்லோட் பண்ணி வச்சிருக்கேன், ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எந்த நாவல் வேணும்னு கேட்குறீங்களோ, எந்த சிறுகதை வேணும்னு கேட்குறீங்களோ, அதையும் வந்து கொடுக்கறதுக்கான சர்ச்சிங்கில் அந்த நாவல் கதை புத்தகங்களை வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ அது தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதே நேரத்தில் அதுலேயே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அதாவது padithathil piditha kathaigal, padithathil pidithathu, ஒரு பக்க கதைகள், நகைச்சுவை கதைகள், mahabharatha kathaigal, இது மாதிரி எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் செப்பரேட்டாக தனியாக ஒரு சேனலாக கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தமிழ் ஸ்டோரி பாக்ஸ் பேரடைஸுங்கிற சேனலே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு படித்ததில் பிடித்த கதைகள், குட்டி குட்டி கதைகள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட கதைகள், காதல் கதைகள், படித்ததில் பிடித்த விஷயங்கள், சிறந்த அற்புதமான சிறுகதைகள், இலக்கியம் காப்பியங்கள் சார்ந்த கதைகள், சிந்தனையை தூண்டும் கதைகள், அதுக்கப்புறம் இது மாதிரியான பல பல விஷயங்கள் உள்ளடக்கியதாக இந்த சேனல் இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய அனைத்து நண்பர்களுடைய விருப்பத்தையும் பூர்த்தி செய்கிற மாதிரி கண்டிப்பா இந்த சேனல் இருக்கும். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதமே கொடுக்குறேன். ஸோ அதனால வந்து இதுக்கு நீங்க வந்து ஒரு ஆதரவு கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இதோட இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, புதிய புதிய எழுத்தாளர்கள் வந்துகிட்டே இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய புது புது எழுத்தாளர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள ஊக்கப்படுத்துற மாதிரியும் இந்த சேனல் கண்டிப்பாக இருக்கும். புது எழுத்தாளர்களுடைய கதைகள் நமக்கு வந்து அவங்க எழுதின வந்து சின்ன சின்ன கதைகளாக இருக்கட்டும், அல்லது வந்து புதுசா எழுத ஆரம்பிச்சிருக்கிறவங்க, அல்லது இப்பதான் ஒரு சில கதைகளை வந்து பத்திரிகைகளை வெளியிட்டு அல்லது ஆன்லைன்ல கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எழுத்துத்துறையில வந்து கால் பதிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான வகையில அவங்களெல்லாம் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில இருக்கும். அதுக்கான அறிவிப்பு Tamil story box paradise channel மூலமாக ஒரு அறிவிப்பும் நம்ம சேனல்ல இருந்து வரும். ஸோ அது வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கண்டிப்பா எந்த அளவுக்கு நம்ம சேனல் வந்து உறுதுணையா இருக்க போகுதுங்கிறது வந்து அவங்களுக்கும் புரியும். ஓகேவா? அதே நேரத்துல எழுதுறதுலையும் அந்த எழுத்துலையும் வாசிப்புலையும் ஆர்வமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்ட வாசகர்கள் நெக்கச்சக்கமா இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்ல நடக்கக்கூடிய புக் ஃபேர் பார்த்தாலும் சரி, புக் எக்ஸிபிஷன் புத்தக கண்காட்சியில பார்த்தாலும் அவ்வளோ பேர் வந்து புத்தகங்கள் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா எவ்வளவோ டெக்னாலஜி வந்தாலும் ஒரு புத்தகம் கையில் எடுத்து நாம படிக்கிற மாதிரியோ அல்லது ஒருத்தர் கதை சொல்லி நம்ம கேட்ட மாதிரியோ அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம கொடுக்காது. என்னதான் வந்து ஒரு நம்ம ஆன்லைன்லயே பார்த்துட்டு இருந்தாலும் இது மாதிரியான எல்லாமே எப்பவுமே வந்து நம்ம கதை படிச்சு பழக்கம் இருக்கு. ஒருத்தர் கதையை சொல்லி நம்ம கேட்ட ஒரு பழக்கம் நமக்கு இல்லைன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. ஸோ அந்த காலத்துல இருந்து தாத்தா பாட்டி ஆகட்டும், அப்பா அம்மாவாகட்டும், அல்லது பெரியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே கதை சொல்லி நம்ம கதை கேட்டு கேட்டு தான் வளர்ந்துட்டு வந்துட்டே இருக்கோம். அதனால கதை வாசிக்க சொல்லி கேட்கறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும். அதை கேட்டு நம்ம சந்தோஷப்பட்டது உண்டு. அது மாதிரி ஒரு சிலர் கதையை வாசிச்சு நாம வந்து அழுதது உண்டு. நம்ம ஒரு குட் ஃபீல் பண்ண ஃபீல் குட் ஸ்டோரிஸை கேட்டு மனசு சங்கடப்பட்ட சந்தோஷப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சரியா? இது மாதிரியான பல சந்தோஷங்களையும் கதை கேட்டுட்டே நம்ம தூங்கின காலமெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால கதை கேட்கறது அப்படிங்கிறது வந்து என்னைக்குமே காலம் காலமா வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். ஸோ அவங்களுக்கான ஒரு தேடலாக கண்டிப்பா இந்த சேனல் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு ஃபிக்ஸடா உறுதியா நான் சொல்லிக்கிட்டு இந்த சேனல்ல நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இதனுடைய லிங்கை வந்து நம்ம BR Walks and Talks வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல தமிழ் ஸ்டோரி பாக்ஸ் பாரடைஸ் சேனலினுடைய லிங்க் எப்பவுமே கொடுத்துக்கிட்டே வரேன். அதை ஓப்பன் பண்ணி நீங்க டைரக்டா போய்க்கலாம். அதுலயும் பல நல்ல நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் வரப்போகுது. அதையும் நான் சொல்ல போறேன். அதே மாதிரி புதிய எழுத்தாளர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக அறிவிப்பு வரும்னு சொல்லியிருந்தேன். அது விரைவில், கூடிய விரைவில் தமிழ் ஸ்டோரி பாக்ஸ் பாரடைஸ் சேனல்ல வரும். ஸோ அதனால உங்க ஆதரவு என்னைக்குமே நீங்க கொடுக்கணும். ஓகேவா?
So from BR Tamil story box paradise இந்த சேனலையும் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. ஓகேவா? உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. தமிழ் ஸ்டோரி பாக்ஸ் பாரடைஸ் மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஓகேவா? Thank you very much.